கிட்ட கேட்குறாங்க. இந்த பெண் வந்து என்ன மனம் முடிச்சுக்கோங்கன்னு ரசூலுல்லாஹி கிட்ட சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்று சொன்னபோது அந்த அவையில் இருந்த ஒரு நபித்தோழர் எழுந்திருத்து, ரொம்ப ஏழ்மை நிலையில் வறுமை நிலையில் வாடிக்கொண்டிருக்கிற அந்த நபித்தோழர், யார் ரசூலல்லாஹ், எனக்கு வேண்டுமானால் அந்த பெண்ணை மணமுடித்து தாருங்களேன் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா கேட்டாங்க? உங்கள் வீட்டில் போய் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வா, மகராக உனக்கு கொடுப்பதற்கு ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வான்றாங்க. நேராக வீட்டுக்கு போகிறார். அல்லாஹ்வின் தூதரே, ஒன்றும் இல்லை. மறுபடியும் அனுப்புகிறாங்க, ஒரு இரும்பு மோதிரமாவது இருக்குதா என்று பார்த்து வா. அதையும் இவர் பார்த்து வருகிறார். இல்லை அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னபோது அவர் சொல்கிறாரு, ஏதாவது கொடுத்து மனம் முடிக்கணுமே என்கிற அந்த உணர்வு அவருக்கு இருக்கிற காரணத்தினால் அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னிடத்தில் ஒரே ஒரு ஆடை இருக்கிறது, அந்த ஆடையை சரிபாதியாக கிழித்து வேண்டுமானால் நான் இந்த பெண்ணுக்கு கொடுத்து மனம் முடித்துக் கொள்கிறேனே அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா சொல்கிறாங்க, வேண்டாம் சகோதரரே, அந்த ஆடையை நீங்கள் கிழித்து விட்டால் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாது, அந்த பெண்ணும் பயன்படுத்திக் கொள்ள முடியாது. அதனால இந்த க ஹிஃப்தும் மின்ன சூரத்தில் குர்ஆன், குர்ஆனுடைய சூறாக்கள் ஏதாவது நீ மனப்பாடம் பண்ணியிருக்கிறியா என்று கேட்கிறார்கள். ஆம் அல்லாஹ்வின் தூதரே, இந்த இந்த சூறா எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த சூறாவை நீ ஓதி கொடுத்து அதையாவது நீ மகராக கொடுத்து கல்யாணம் செய்து கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகருக்கு முக்கியத்துவம் தராங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் மகருக்கு முக்கியத்துவம் தர்றீங்களா? இல்லை. எத்தனை ஆயிரம் பேரை கூப்பிடலாம், எவ்வளோ பெரிய மண்டபத்தை பிடிக்கலாம், என்னென்ன வாங்கலாம், எது எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் செய்கிறீர்கள், எதையெல்லாம் தேவையோ அதை இன்றைக்கு செய்ய இருக்கிறீர்கள். அதுதான் சகோதரிகளை ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ திருமணத்துக்காக நம்ம என்னென்ன முஸ்தீபுகள் எடுக்கிறோம்? பெரிய மண்டபம் முடிக்கிறோம், அது தேவையா? தேவையில்லை. நல்ல உயர்ந்த ரகமான ஒரு குதிரைகளில் ஏற்றி ஊர்கோலம் கொடுக்கிறோம், அது தேவையா? அது தேவையில்லை. ஊரையெல்லாம் கூட்டி உலக ஊரில் இருக்கிற எல்லாரையும் கூட்டி ரொம்ப ஆடம்பரமாக செய்கிறோம், அது தேவையா? அது தேவையில்லை. மாலைகள் மாற்றி இன்னப்புற சடங்கு சம்பிரதாயங்கள் செய்து அப்படி நடத்துகிறோம், அதெல்லாம் தேவையா? அதெல்லாம் தேவையில்லை. எது தேவை? மகர் கொடுப்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசிய தேவையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அவசிய தேவையை மட்டும் நீங்கள் கிடப்பில் போட்டுவிட்டு மீதி எல்லா காரியத்தையும் முன்னின்று செய்கிறீர்களே தாய்மார்களே, இதுதான் இஸ்லாமிய திருமணமா? இதுதான் உண்மையிலேயே இஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நீங்கள் பேணுகிறீர்களா? இல்லை தாய்மார்களே, நீங்கள் வந்து இதில் மறுத்து விடுகிறீர்கள். நீங்கள் இந்த விஷயத்தில் உள்ள மகத்துவத்தை நீங்கள் புரியாமல் இருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அபூ தல்ஹா என்று ஒருவர் இருந்தார். சகோதரர்களே சகோதரிகளே, அவன் அந்த அபூ தல்ஹா ஒரு ஒரு சகோதரியை மணமுடிப்பதற்காக விரும்புகிறார்கள். அவர்கள் பெயர் உம்மு சுலைம். அவங்கள வந்து திருமணம் முடிப்பதற்காக வருகிறார். இந்த உம்மு சுலைம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இந்த உம்மு சுலைம் எப்படிமா, இவங்க வந்து இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள். இவர்களை மணம் முடிக்க விரும்பிய அபூ தல்ஹா வந்து என்ன வரல, இஸ்லாத்துக்கு வரல. இவர் போய் கேட்கிறாரு உம்மு சுலைம் கிட்ட, நான் இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணிக்க திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், ஏன் நான் உன்னை வந்து திரும திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே உம்மு சுலைம் என்ன தெரியுமா கேட்குறாங்க, நீ இதுவரைக்கும் இஸ்லாத்துக்கு வரலை, இஸ்லாமும் குஃபுரும் ஒன்றாகாது, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விட்டால் அந்த இஸ்லாத்தையே நான் எனக்கு மகராக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதாவது மகர் என்பது அன்றைக்கு பேணப்பட்ட ஒரு உரிமை என்கிற காரணத்தினால இவர் இஸ்லாத்துக்கு வரல, நீங்கள் இஸ்லாத்திற்கு வராமல் இருந்தால் உங்களை நான் திருமணம் முடிக்க முடியாது, நீங்கள் என்ன திருமணம் முடிக்கணும்னா ஏதாவது எனக்கு நீங்கள் மகர் தரணும்ல, அந்த மகருக்கு பதிலாக நீங்கள் என் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், என் மார்க்கத்தை நீங்கள் தழுவுவதே நான் எடுத்துக்கொள்கிற மகராக இருக்கும் என்று சொல்லி அந்த உம்மு சுலைம் என்கிற அந்த நபித்தோழி அபூ தல்ஹாவை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு ஒரு இஸ்லாமிய விஷயத்தில் ஆர்வத்தோடு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ இந்த மகர் என்கிற விஷயத்திலே எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்களோ அதை இன்றைக்கு நீங்கள் உணராமல் புரியாமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் உங்களை போன்ற எத்தனையோ பெண்கள் இருபத்தைந்து வயது வரை முப்பது வயது வரை கண்ணிக்கடியாமல் இன்றைக்கு திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரிகளே, இதற்கெல்லாம் இன்றைக்கு ஒரு வகையில் நீங்களும் பாவம்தான், நீங்களும் ஒரு வகையில் காரணம். திருமணம் கொஞ்சம் செல்வம் இருக்கும்போது என்னால் முடியும், என் மகளுக்கு எப்படி என்னால் கல்யாணம் பண்ண முடியும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு வரதட்சணை கொடுத்து இந்த சமுதாயத்திலே வழக்கப்படுத்தி விட்டீர்கள். இதையே பார்த்து இதையே காரணம் காட்டி எல்லா இடத்தும் நடக்கிறதே. அன்பு சகோதரிகளே, எத்தனை முறை தெரியுமா இந்த பள்ளிவாசல்களில் நான் எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, வந்து எத்தனையோ ஒரு வயதானவர்கள், வயது முதிர்ந்த பெரியோர்கள் வந்து என் மகளுக்காக நான் திருமணம் முடிக்க வேண்டும், அதற்காக வேண்டும் என்று அவர் எல்லா ஜமாத்தார்கள் முன்னிலையில் இன்றைக்கு கையோந்து கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டதே. இதற்கு காரணம் யார்? எத்தனை முறை தெரியுமா சகோதரிகளே, பள்ளிகளில் நாங்கள் இருக்கும்போது வயது முதிர்ந்த பெரியோர்கள் வெளியூரிலிருந்து வந்து அவங்க உள்ளூரில் வாங்க முடியாமல் உள்ளூரில் யாசகம் கேட்டு தன் மகளுக்கு திருமணம் முடிக்க முடியாத வெட்க காரணத்தினால் வெளியூருக்கு வந்து எந்தெந்த ஊரெல்லாம் முஸ்லீம்கள் பெருவாரியாக இருக்கிறார்களோ அந்த ஊரினுடைய பள்ளிவாசலுக்கு வந்து எல்லோரும் மானத்தோடும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது இவர் ஒரு ஆள், இவர் தான் மகளை பெற்ற ஒரே காரணத்தினால், பெண்ணை பெற்ற ஒரே காரணத்தினால், திருமணம் செய்யும் பொழுது வரதட்சணை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக தன் மானத்தை இழந்துவிட்டு இத்தனை பேர் முன்னிலையில் யாசகம் கேட்கிறோமே என்கிற வெட்க உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த பெரியவர் எழுந்து நின்று, அஸ்ஸலாமு அலைக்கும், நான் என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்யவிருக்கிறேன், அதற்காக ஜமாத்தார்கள் உங்களால் முடிந்த உதவிகளை தாருங்கள் என்று கையேந்துகிறாரே சகோதரிகளே, எவ்வளவு பெரிய இழிநிலை. அவருடைய நிலையிலிருந்து யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு இந்த சமுதாயம் இந்த திருமண விஷயத்தை கடினமாக்கி, இந்த திருமண விஷயத்தை பெரியதாக்கி, இந்த மகரி என்கிற திட்டத்தை கொஞ்சம் கூட அமுல்படுத்த விடாமல் வரதட்சணை என்கிற ஒரு கொடிய நோயை இந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் பரவிவிட்ட காரணத்தினால் எத்தனை வயது முதிர்ந்த பெரியோர்கள் இன்றைக்கு, அதாவது பொருளாதாரத்தில் வறியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பலரிடத்தில் கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டதே. இந்த நிலை மாற வேண்டுமா இல்லையா? இந்த நிலை மாற வேண்டுமானால் இன்றைய ஜெனரேஷனில், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய திருமணமாகாத பெண்கள் மகர் கொடுக்கிற மணமகனைத்தான் முடிப்பேன் என்று நீங்கள் இல்லுங்கள், உங்களுக்கு தருவான் சகோதரிகளே. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படியோ நமக்கு கல்யாணமானால் சரி, நமக்கு திருமணமானால் சரி என்று நீங்கள் எண்ணுகிறீர்களே தவிர இந்த மார்க்கத்தினுடைய கட்டளை நீங்கள் பேணுவதாக தெரியவில்லை சகோதரிகளே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மகரை அமுல்படுத்தியிருக்கிறார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அவர்களிடத்திலே தன்னுடைய திருமணத்தை பற்றி தெரிவித்தாலும் கம் சுக்தலஹா, அவளுக்கு நீ மகரா என்ன கொடுத்தா அதை தான் கேட்பாங்க. பாருங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் வருகிறார். வரும்போது அவருடைய வேட்டியில் மஞ்சள் கலரையை மஞ்சள் கரையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே உனக்கு திருமணமாகி விட்டதா என்று கேட்கிறார்கள். ஆம் என்று அவர் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? எத்தனை பேருக்கு விருந்து வச்ச?
அதை கேட்கல. எவ்வளோ பேரை நீ கூட்டின, அதை கேட்கல. எந்த பெரிய மாளிகையில் நீ திருமணத்தை நடத்தின, அதை கேட்கல. எந்த பெண்ணை எந்த வீட்டு பெண்ணை முடிச்ச, அதை கேட்கல. கம் சுக்தலஹா, அவளுக்கு எவ்வளவு மகர் கொடுத்தா. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அமுல்படுத்திய வரவேற்ற ஒரு இந்த மகர் விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் எந்த அளவிற்கு உதாசீனப்படுத்துகிறீர்கள் சகோதரிகளே. இன்றைக்கி நீங்கள் மகர் என்ன பண்ணுறீங்க? ஐநூற்றி ஒரு ரூபா மகர் எழுதலாம் மாப்பிள்ளை, ஐநூற்றி ஒரு ரூபா, ஆயிரத்தி ஒரு ரூபா, எழுநூற்றி ஒரு ரூபா. என்ன இது மொய்யா? திருமணத்திற்கு மொய் எழுதுவதை போல இன்றைக்கு மகரை எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் இஸ்லாத்தை பேணுகிற ஆர்வம் இல்லாத சகோதரிகளை, உங்களைத்தான் சகோதரிகளை, நீங்கள் தான் அதுக்கு காரணம். எத்தனை வீட்டிலே அந்த மணமகன் விரும்புகிறாரு, அவர் வந்து கொள்கையில் உறுதியோடு மார்க்கத்திற்கு முரணாக இருக்கக்கூடாது, ஆடம்பரங்களில் மனாச்சாரங்களில் ஈடுபடக்கூடாது, இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பி அவருடைய விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தினாலும் அதற்கு முதல் முட்டுக்கட்டையாக இருப்பது ஒரு தாய், அதாவது ஒரு பெண்ணாகத்தான் இருக்கிறீங்க. அப்போ பெண்ணுடைய முன்னேற்றத்திற்கும் பெண் உரிமைகள் பாதிக்கப்படுவதற்கு யார் காரணமாக இருக்கிறது? நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. உண்மையிலேயே இஸ்லாம் தரக்கூடிய பெண்ணுரிமைகள் பேணப்படாமல் அது பாதிக்கப்படுவதற்கும் அது மறுக்கப்படுவதற்கும் முழுக்க முழுக்க காரணமாக இருப்பது உங்களை போன்ற பெண்கள் தான். மாமியார்கள் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் சகோதரிகளே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த இழிநிலை சமுதாயத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அடுத்தவர் அடுத்தவருடைய சிரமத்தை தன் சிரமமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு என்ன காரணம்? திருமணத்தை நீங்கள் என்ன சிரமப்படுத்திட்டீங்க. வீட்டை கட்டிப்பார், திருமணம் செய்து பார் என்று பழமொழி சொல்லக்கூடிய அளவுக்கு சமுதாயத்திலே நீங்கள் உருவாக்கிவிட்டீர்கள். திருமணம்னா பெரிய விஷயம், அது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். வீட்டை கட்டுறது பல லட்சம் தேவைப்படும். ஆனால் திருமணம் உருவாக்கி யாரு? நீங்க தான். தேவையற்ற அனாச்சாரங்கள், தேவையற்ற சடங்குகள், அங்கிருந்து இந்த பத்து பேர் வரணும், இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை இருபது பேர் வரணும். திருமணம் என்பது இருமணம் இணைகிற அற்புதமான ஒரு சம்மதம். அந்த சம்மதத்தை எந்த அளவிற்கு நீங்கள் சிரமத்திற்கு படுத்திருக்கு படுத்துகிறீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் என்பது லேசானது. மார்க்கம் என்பது என்னது? லேசானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் நீங்க இந்த மார்க்கத்தை லேசாக ஆக்குறீங்க. இஸ்லாத்திற்கு வந்த எத்தனையோ பேர்கள், அன்பு சகோதரிகளை அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்திற்கு வரக்கூடிய எத்தனையோ சகோதரிகள் திருமணம் முடிப்பதற்கு, தன்னை மனம் முடித்துக் கொள்வதற்கு, மகர் கொடுத்து முடிப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால் மார்க்கத்தை விட்டு எத்தனையோ பெண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இஸ்லாமிய திருமணம் ஒரு அற்புதமான திருமணம். ஆனால் அந்த அற்புதமான வழிமுறையை அமுல்படுத்த விடாமல் வரதட்சணை என்கிற மிக மோசமான ஒரு வைரஸ் நோயை நீங்கள் இந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் பரவவிட்ட காரணத்தினால் மார்க்கத்தை நாடி மார்க்கத்தை சிந்தித்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவக்கூடிய பெண்கள் கூட திருமணம் செய்வதற்கு முடியாமல் இன்றைக்கு வெருண்டோடக்கூடிய சூழ்நிலை உருவாகுகிறீர்கள் சகோதரிகளே.